Jaya T V நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். மார்ச் மூணாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை இருக்கக்கூடிய அந்த வார பலன்களை முதல்ல பார்க்க போறோம். அதுக்கப்புறம் மார்ச் மூணாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை அதுக்கப்புறம் பார்க்க போறோம். இந்த வாரம் ரொம்ப முக்கியமான வாரம்னு சொல்லலாம். ஏன்னா காலபுருஷனுக்கு பதினோராம் வீடுன்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில ரொம்ப முக்கியமான மூன்று கிரகங்கள் சேர்ந்திருக்கிறது. அரசியல் கிரகங்கள்னு சொல்லலாம், அரசியல் மாற்றங்கள்னு சொல்லலாம், கூட்டணி சமிக்கைகள்னு சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சேஞ்சஸ் கொடுக்கக்கூடிய வாரம். இன்னொன்று, யாருக்கெல்லாம் ப்ரமோஷனே வரலையோ அத்தனை பேருக்கும் ப்ரமோஷன் வரும். நண்பர்கள் மூலியமா பயங்கரமான ஆதாயங்கள்லாம் கொடுக்கும். புதன் ராகுவுடைய சேர்க்கை காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய மீனத்துல சேர்ந்திருக்கிறது. அதனால பொதுவாகவே இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கோளாறுகள், ஏரோப்ளைனு, ஃப்ளைட்டில் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நிறைய இடங்கள்ல இந்த மெக்கானிக்கலோட இன்ஸ்ட்ருமெண்டேஷன், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்ட டிஃபெக்ட்ஸ் நிறைய இடங்கள்ல நடக்கும். அதனால நிறைய மொபைல் மாறும், நிறைய லேப்டாப் மாறும், கம்யூனிகேஷன்ஸ்லாம் மாறும். சந்திர மங்கள யோகம் ஏற்படுறது மகரத்தில். அதனால பொதுவாகவே நிறைய விஷயங்கள்ல ஏகப்பட்ட மாற்றங்கள் கொண்டு இருக்கக்கூடிய வாரம்னு சொல்லலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரத்தோட இறுதி பகுதி மிக பிரம்மாண்டமான வெற்றியை கொடுக்கும். இறுதி பகுதி முதல் ரெண்டு மூன்று நாட்கள் கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷரோட இருப்பீங்க. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ரெண்டு நாட்கள் சந்திரனுடைய சஞ்சாரம் நன்னா இருக்கிறது. அதனால கொஞ்சம் மனசாந்தி கொடுக்கும், பீஸ்ஃபுல்னஸ் கொடுக்கும். இந்த லாஸ்ட் ரெண்டு நாள் இருக்கு பார்த்தீங்களா, டபுள் பெனிஃபிட், டபுள் ப்ராஃபிட், எல்லாத்துலேயும் வெற்றி, மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக அந்த வாரம் இருக்கப்படுது. பேசிக்கலி பண புழக்கம் தாராளமாக இருக்கும். கடன் ஒன்று க்ளோஸ் பண்ணுவீங்க. அதே மாதிரி பிரயாணமும் ஒன்று இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சந்தோஷம் அப்படின்னு பார்த்தா எழுபது, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்துல சந்திர மங்கள யோகம் ஏற்படுறது, which is quite strong. வீட்டில் அப்பா, மூத்தவங்க, பெரியவங்கனால வரக்கூடிய சொத்துக்கள், சப்போர்ட்டு, பணம் மூணுமே வந்து சேரும். வேலை இல்லாத ஆட்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த வாரம் வேலை கிடைக்கும். நினைச்சது கைகூடும். தெய்வ அனுகிரகம், அதாவது குலதெய்வத்துடைய பிராப்தம் இந்த வாரம் சூப்பராக இருக்கிறது. ஏன்னா பத்தாம் இடம் உங்களுக்கு பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால வேலையே வேணான்னு சொன்னாலும் உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். நிறைய வெற்றிகளை குவிக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக அந்த வாரம் இருக்கப்படுது. வியாபாரிகள்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய வாரம். அவசரப்படக்கூடாது. அதை மட்டும் பார்த்துட்டா போதும். பெரிய பெரிய கான்ட்ராக்ட்லாம் டபுள் டபுளாக கிடைக்கும். ஆனால் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்கப்படுது. பெண்களுக்கு தேவையான பண வரவுகளும் கிடைக்கும். அதே மாதிரி ப்ரமோஷனும் வரும். மனசுல சந்தோஷம் மட்டும் ஓரளவுக்கு குறையும், கவனமாக இருக்கணும். ஸோ சந்தோஷம் என்பது அறுபது, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனம் கவனம் கவனம். அடிவயிறு உஷ்ணம், வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் இவங்களுடைய உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சூட்டு காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். இதெல்லாம் இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமான இரண்டு நாட்களில் கவனமாக இருக்கணும். அது லாஸ்ட் இரண்டு நாட்கள். ஃபஸ்ட்டு அஞ்சு நாள் சூப்பராக இருக்கும். என்னெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அத்தனையுமே நடக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானம் ஃபுல் ஆக்டிவேஷன் இருக்கனால நினச்சதெல்லாம் கைகூடும். ரெண்டாவது, ஒரு சின்ன விஷயத்தை கூட எடுத்து பண்ண முடியலையே, இவ்வளோ தடைகள் வந்துட்டு இருக்கேன்னு கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு தடைகள் எல்லாமே அகலும், நீங்கும். மன திருப்தி அதிகமாக இருக்கும். நினச்சது வந்து ரொம்ப சூப்பராக செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள். டெஸ்டிங் பீரியடுங்கிறது முடிஞ்சுது. ஆனால் இந்த ஒரு வாரம் நிறைய பேருக்கு புது ஆப்பர்ச்சுனிட்டிலாம் தேடி வரக்கூடிய வாரமாக இருக்கப்படுது. ஸோ சந்தோஷம் என்பது எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு முதல் ஐந்து நாட்கள் ரொம்ப நன்னா இருக்கும்னே சொல்லலாம். யதார்த்தமாக இருக்கும். பெரிய பாதிப்புகள் பிரச்சனைகள்லாம் கிடையாது. ஆனால் லாஸ்ட் ரெண்டு நாட்கள்ல அஷ்டமத்துல நாலு கிரக சேர்க்கை ஏற்படும், சந்திரன் உட்பட. அதனால பொதுவாகவே உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள்ள போகக்கூடாது. விபத்துக்கள் ஒரு சில இடங்கள்ல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் எதா இருந்தாலும் சரி விட்டு கொடுக்கக்கூடிய தன்மைகள் அதிகரிக்கும். நாத்திகம் பேசுறது, அதாவது கடவுளே கிடையாதுங்கிற மாதிரிலாம் பேசக்கூடிய உணர்ச்சிகளை தூண்டும். ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கணும், வீட்டில் அம்மா அப்பாவை மதிக்க கற்றுக்கொள்ளக்கூடிய வாரம்னு சொல்லலாம். இது சொல்றது கஷ்டமா இருந்தாலும் அஷ்டமத்தில் இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும் பொழுது வீட்டில் பெரியவங்களும் நமக்கு எதிராக தான் நடந்துக்கிற மாதிரி ஒரு பிம்பம் வரும். இன்ஃபேக்ட் அப்படியும் இருக்கலாம். ஆனால் இந்த வாரம் முடிஞ்ச அளவுக்கு வந்து எதையுமே தர்மத்துக்கு மீறி செய்யாமல் இருப்பதற்கு அல்லது உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். நிறைய வலி வேதனைகளை சந்திக்கக்கூடிய வாரமாக இந்த வாரத்தோட இறுதி பகுதி இருக்கும். என்ன பண்ணலாம்? கால பைரவருக்கு அஷ்டமம் பண்ணுங்க, நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம் ஐம்பது, பொருளாதார ஏற்றம் அறுபது. கால பைரவருடைய கால்களை கெட்டியாக பிடிச்சுக்கணும். பாத சரணார விந்தம் அப்படின்னு சொல்லுவோம். நமஸ்காரம் பண்ணுங்க, கண்டிப்பா மாற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது தலைக்கு வர்றது தலப்பாவோட போயிடும்னு சொல்ற மாதிரி பெரிய பிரச்சனை ஒன்று வந்து சால்வ் ஆகும். அந்த பிரச்சனையுடைய தாக்கம், அந்த வலி, அந்த ப்ரெஷர் வந்து முதல் இரண்டு நாட்கள் இருக்கும். அதுக்கப்புறம் கம்ப்ளீட் ரிலீஃபை பார்ப்பீங்க. நிறைய மக்கள் தொடர்பு, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது, வாழ்க்கை துணையோடைய சந்தோஷம் பயங்கரமாக அதிகரிக்கிறது, நிறைய நல்ல மனுஷாலுடைய தொடர்பு கிடைப்பது, நல்ல சப்போர்ட் ஏற்படுறது, மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக அந்த வாரம் இருக்கப்படுது. நிறைய பேர் பிஸ்னஸ் ஆரம்பிப்பீங்க. தொலை தொடர்பு சாதனங்கள் மூலியமாக நீங்கள் செய்யக்கூடிய எந்த விதமான பிஸ்னஸாக இருந்தாலும் நிறைய செட் ஆகும். நிறைய பேர் வாடகைக்கு விடுங்க, வாடகையில் வரக்கூடிய இன்கம் கொஞ்சம் நல்லா இருக்கும். வாழ்க்கை துணைக்கு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வரக்கூடிய வாரம்னு சொல்லலாம். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். காணாமல் போன ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் ஏற்படும். பேசிக்கலி சந்தோஷம் என்பது எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உடல்நிலைகள்ல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம் இந்த வாரம். ஏன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது நோய், கடன், வழக்குகள் சம்பந்தப்பட்ட ஸ்தானம். அதுல காலபுருஷனுக்கு பதினோராம் வீடுன்னு சொல்லக்கூடிய கும்பராசியில நாலு கிரக சேர்க்கை இந்த வாரத்தோட இறுதி பகுதிகள். வெற்றி உங்கள் வசமாகும். ஆனா பெண்ட கழட்டும். போரில் நீ ஜெயிப்பாய் அப்படின்னு சொல்றதுக்கும் போர் யார் பண்ணுவா? அந்த ஒரு ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ நின்று போர்ல நிக்கணுமே, எவ்வளவு அடி வாங்கணும், அப்புறம் தானே வெற்றி. உழைப்புக்கேத்த வெற்றி கிடைக்கும். நீங்க கடுமையா உழைச்சிங்கன்னா நடக்கும். நிறைய பேர் வீடு விற்று பணம் வர்றது, நிலம் விற்று பணம் வர்றது, புது சீட்டு கிடைக்கிறது, மெரிட்ல அடிக்கிறது, பல விஷயங்கள் நடக்கும். ஆனா எதிரி தொல்லை இருக்கும். இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய வாரம்னு சொல்லலாம். நிம்மதி என்பது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஒரு அஞ்சு நாள் தான் நிம்மதி. லாஸ்ட் ரெண்டு நாள் கொஞ்சம் நிம்மதியற்ற மாதிரி விஷயம் இருக்கும். ஆனால் பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். கடன் ஒன்று க்ளோஸ் பண்ணுவீங்க. ஸோ சந்தோஷமா இருக்கும். உடல்நிலைகளில் மட்டும் அக்கறை தேவை. அடிவயிறு, கால் முட்டி, இது ரெண்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. அதுவும் சாயந்தரம் ஏழு மணிக்கு அப்புறம் தயவுசெய்து சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்கிறது நல்லது. ஆறாம் பாவம் வலு பெறும் பொழுது வாழ்க்கை துணை வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக எங்கேயாவது வெளியே போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏதோ ஒரு இடத்துல பிரிவு ஏற்படக்கூடிய வாய்ப்புன்னு சொல்றோம், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ சந்தோஷம் என்பது எழுபது, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது நூறு. காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பரம சுகிருதம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு இருக்கிறது. குழந்தை பிராப்தம் ஏற்படும். நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம், ரெட்டை குழந்தை பிராப்தம் ஏற்படும். குழந்தைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். பெரிய பெரிய அரசியல்வாதிகளை, சமூகத்தில் பெருசா இருக்கக்கூடிய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நினைச்ச காரியங்கள் கைகூடும். அபாரமான வெற்றி அளிக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக அந்த வாரம் இருக்கப்படுது. நீங்க என்ன பிளான் பண்றீங்களோ அது நடக்கும். Simple, it will just happen. எப்போன்னா லாஸ்ட் ரெண்டு நாள், முதல் நான்கு நாட்கள் அதற்கான ஒரு ஒத்திகை. You will practice something and then you execute. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் நடக்கும். தெய்வ அனுகிரகம் பிரம்மாண்டமாக இருக்கும். நினைச்ச காரியங்கள் கைகூடும். எல்லாத்துலேயுமே திறமையாக நீங்கள் நின்று சாதிப்பீங்க. அபாரமாக இருக்கு. ரொம்ப யோகமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு மாறுகிறது. லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம் எண்பது, பொருளாதார ஏற்றம் எண்பது. தைரியமா இருப்பீங்க. விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நூறு சதவீதம் இந்த வாரம் வந்து நீங்க வீடு வாங்கியே தீர்வீங்க, நிலம் வாங்கியே தீர்வீங்க. புது ஒரு படிப்பு, ஒரு கோர்ஸ் ஆரம்பிக்க போறீங்க, அது பெரிய சக்சஸை கொடுக்க போறது. மன நம்பிக்கை அதிகரிக்கும். நினைச்ச காரியங்கள் கைகூடும். பிளாட் வாங்குறது, பிளான் பண்றது, எக்ஸிக்யூட் பண்றது சூப்பராக இருக்கும். நிறைய பேர் ஸ்கூல்லாம் ஆரம்பிப்பீங்க, நிறைய பேர் ஸ்கூலுக்கு போவீங்க. நல்ல படிப்பு, பெரிய ஒரு மேதா சக்தி ஏற்படும். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக அந்த வாரம் இருக்கப்படுது. மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். மனம் ரீதியாக இருக்கக்கூடிய உளைச்சல் கம்மியாகும். குழந்தைகிட்ட இருந்து கொஞ்சம் தூரமாக பிரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. ஸோ சந்தோஷம் அப்படின்னா அறுபது, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கோமதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்வீர்கள். System, I T, software, communication, media சம்பந்தப்பட்ட துறை, எழுத்துத்துறை, வண்டி வாகனங்கள் ஓட்டுநர்களாக இருந்தாலும் சரி, அலைந்து திரிந்து சம்பாதிக்கக்கூடிய டெலிவரி பாய்ஸாக இருந்தாலும் சரி, கொரியர் பண்ணக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் சரி, இளைய சகோதரன் சகோதரிகள் டெலிகாம் டிபார்ட்மெண்ட்ல பணிபுரியக்கூடிய எந்த ஒரு தொழிலில் நீங்கள் இருந்தாலும் சரி, உட்காந்து சிஸ்டம்ல வேலை பார்க்கக்கூடிய மனிதராக இருந்தாலும் சரி, நூறு சதவீதம் ப்ரமோஷன் கிடைக்கும். எதிர்பாராத கிஃப்ட் ஒன்று கிடைக்கும். பெரிய பதக்கங்கள், பெரிய சர்டிஃபிகேட்லாம் வரும். அற்புதமான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அருமையான ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு வாரமாக அந்த வாரம் இருக்கப்படுது. நிறைய பேருக்கு இந்த கழுத்து சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். இஎன்டி ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வ் ஆகும். ஆனால் சந்தோஷமா இருப்பீங்க, தைரியமா இருக்கலாம். பயங்கர நட்பு உங்கள் வசமாகக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. ஸோ சந்தோஷம் என்னால் எழுபது, பொருளாதார ஏற்றம் எழுபத்தி ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கோதண்டராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காசு, பணம், துட்டு, மணி, மணி தான். ஃபுல்லா கேஷ் ஃப்ளோ, பட்டாசு கலப்பம். அருமையான கேஷ் ஃப்ளோ கொடுக்கக்கூடிய வாரம். வாழ்க்கை துணையுடைய உடல்நிலைகள்ல சற்று அக்கறை, கவனம் தேவை. முதலீடுகள் நிறைய பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு ஃபிக்ஸட் டெபாசிட் அதிகரிக்கும், சேவிங்ஸ் அதிகரிக்கும். குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி பெறும். எல்லாத்துலயுமே நின்று திறமையா சாதிக்கணுங்கிற ஒரு வெறி பிறக்கும். Zeal, that something called as a passion, something called as a zeal, அது ரொம்ப அதிகமா இருக்கும். நினைத்தது கைகூடும். கண்டிப்பாக ஒரு கிராம் தங்க மாதிரி வாங்குவீங்க. I have no doubts on that. காலபுருஷனுக்கு பதினோராம் வீடு ஃபுல் ஆக்டிவ்ல இருக்கு. அதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பெரிய வெற்றி உண்டு. எதிர்பாராத நன்மைகள் நிறைய நடக்கும். வசூலாகாத பாக்கிகள் பல வருஷமா இந்தா வாரம் அப்பா வாரம் இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வான்னு பாடின பாட்டெல்லாம் முடிஞ்சுது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைய நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான வாரம். சந்தோஷம் என்பது எழுபது, பொருளாதார ஏற்றம் நூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமகிரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசி அல்லது கும்ப லக்னத்தை சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் கண்டிப்பா இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் உங்க லைஃபை ஒரு மாத்தி போடுற மாதிரி, புரட்டி போடுற மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும். ஏன்னா நாலு கிரக சேர்க்கை உங்க லக்னத்துல கிராஸ் ஆக போறது. இது it's going to be there for next eighteen days. அதனால மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு டென்ஷன், ப்ரெஷரை கொடுக்கும். வீட்டில் பெரியவங்களை கவனமாக பார்த்துக்கணும். நண்பர்களை நம்பக்கூடாது. முதலீடுகள் போடும் பொழுது குருமார்களுடைய அட்வைஸ் கேட்டுட்டு அதுக்கப்புறம் பண்றது நல்லது. பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். சில பேருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். சில பேருக்கு அரசாங்க உத்தியோகம், அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய சலுகைகள் ஏற்படும். மிகப்பெரிய நம்பிக்கை ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு தருணம்னு சொல்லலாம். நல்ல அபாரமான மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய சூப்பரான டைமிங். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அந்த அளவுக்கு திவ்யமாக இருக்கக்கூடிய வாரம். உடம்பு கவனமாக பார்த்துங்க. வண்டி வாகனங்களுக்கு போகும்போது கவனமாக இருங்க. தேவையில்லாத பிரச்சனையில போய் நீங்கள் தலையை நூற்காமல் இருந்தால் சரி.
சந்தோஷம் என்பது அறுபது, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்வர்ணபுரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆன்மீக பயணங்கள், நண்பர்களுடன் பயணங்கள், செலவுகள், உடல்நிலைகள் பாதிப்பு, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட மன சங்கடங்கள், மனச்சோர்வு, டிப்ரெஷன் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சிம்பிள் சொல்யூஷன், திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமியோட இடத்துக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. தாமரை புஷ்பங்களை கொடுத்துட்டு வாங்க. மன நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். பல இடங்களுக்கு நீங்க போயிட்டு வருவீங்க. நிறைய அலைச்சல்கள் இருக்கும். புது வேலை, புது ஜாப் இந்த மாதிரி மாறும். நிறைய பேர் வெளிநாடுகளுக்கு போய் செட்டில் ஆகிறது, தெரியாத புரியாத அறியாத இடத்திற்கு போய் நீங்க உட்கார்ற மாதிரி சுச்சுவேஷன் வரும். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சந்தோஷமா இருப்பீங்க. தேவையான பண வரவுகள் வரும். நிம்மதி இருக்காது. தூக்கம் மட்டும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். சந்தோஷம் என்பது ஐம்பது, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மார்ச் மூணாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை தான் இப்ப பார்க்க போறோம். மார்ச் மூணாம் தேதி பிறந்த நபர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக இடமாற்றங்கள் கொடுக்கும். இடமாற்றம்னா எப்படிப்பட்ட இடமாற்றம்னா ஊரை விட்டு போறது கிடையாது. ஒரு சில பேருக்கு வெளிநாடுகளுக்கு பயணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், ரொம்ப முக்கியமாக வண்டி வாகனங்கள் வாங்காமல் இருக்கக்கூடிய டிவிஎஸ் ஃபிஃப்டி கூட இல்லை சார் எனக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதை வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நிறைய பேருக்கு கல்வி அப்படிங்கிறது இல்லாத கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு கல்வி பிரமாணம் கொடுக்கும். நிறைய பேருக்கு புது விஷயங்கள் கற்றுக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். கண்டிப்பாக ஐடியில் பெரிய சர்வீஸில் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். மார்ச் நாலாம் தேதி பிறந்த நபர்களுக்கு புதுசாக வீடு கட்டுவீங்க, நிலம் வாங்குவீங்க. இந்த ரெண்டுல ஏதோ ஒன்று நடக்கும். சொந்த பந்தங்கள் கிட்ட பயங்கரமான அகௌரவம், பயங்கரமான வந்து என்ன சொல்லலாம், ஒரு ரெஸ்பெக்ட் இல்லாத ஒரு நிலைமைகள் மாறும்னு சொல்லலாம். அது வரக்கூடிய ஏப்ரல் மேலே ஏற்படக்கான பிராப்தம் இருக்கிறது. நிறைய பேருக்கு அதாவது உடம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருந்துட்டு இருக்கும். அது கண்டிப்பாக சரியாயிடும்னு சொல்லலாம். ஐயுஐ ஐவிஎஃப் சம்பந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் மூலியமா குழந்தை பிறக்குமா பிறக்காதாங்கிற கூடிய அந்த டவுட் கிளியர் ஆகி ஹண்ட்ரட் பர்சன்ட் அருமையான ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடம் ஏற்படும் ஜூலை ஆகஸ்ட் மாதத்துல. மார்ச் அஞ்சாம் தேதி பிறந்த நபர்களுக்கு நூறு சதவீதம் உடம்பு பாதிப்புகள் நிவர்த்தியாகும். நிறைய பேருக்கு வெளிநாடுகள் சம்பந்தப்பட்ட பயணங்கள் செய்வீங்க. பூர்வீக சொத்துக்கள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய பிராப்தம் இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் இல்லைன்னா உங்க லக்கு பயங்கரமா ஃபேவர் பண்ணும். அதனால் நீங்க நினைச்ச காரியங்கள் கைகூடும். கலைத்துறையில சாதிக்கணும்னு வெறியோடு இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்கும். அண்ட் நிறைய பேர் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான காலப்பிரமாணம். மார்ச் ஆறாம் தேதி பிறந்த நபர்களுக்கு ஆகஸ்ட் மாசத்துல ஒரு திருப்பு முனை ஏற்படும். ஏன்னா யாருக்கெல்லாம் வந்து பெரியவங்க சப்போர்ட்டே கிடையாது, நானே அதாவது சுயம்புவாக நானே கஷ்டப்பட்டு மேலே வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்துணை பேருக்குமே மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். எதிர்பாராத லாபங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாழ்வு உங்களுக்கு ஏற்பட போறதுன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமா பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுல பல பேர் முதியவர்கள் இருப்பாங்க. அவங்கள நீங்க தான் பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த கர்மா, அந்த புண்ணியம் உங்களை கண்டிப்பா அண்டகாக்கும்.
அற்புதமான வருடம். இந்த வருடத்தில் நிறைய பேர் கல்யாணம் நடக்கும், குழந்தை பிராப்தம் ஏற்படும், உடம்பு பாதிப்புகள் நிவர்த்தி பெறும். மெயினாக ஸ்கின் இஷ்யூஸ் நிறைய பேர் இருக்கும், அந்த ஸ்கின் இஷ்யூஸ் நிவர்த்தி பெறும். மார்ச் ஏழாம் தேதி பிறந்த நபர்களுக்கு மன வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் பார்த்துருப்பீங்க, பிரிந்து போகக்கூடிய லெவல்ல போயிருக்கும். ஆனால் மறுபடியும் ஒன்று சேரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். புது வாழ்வு கண்டிப்பாக அமையக்கூடிய பிராப்தம் ஏற்படும். குழந்தை வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்ல இருந்துட்டு இருப்பீங்க. நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் ஆயிடும். அது வரக்கூடிய ஜூன் மாசத்துல குழந்தை பிராப்தம் ஏற்படும். அதே மாதிரி ஒரு தங்கம் ஒரு பொட்டு கூட கிடையாதுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக நிறைய தங்கத்தை சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். அதே மாதிரி நுணுக்கமான வேலைகள்னு சொல்லுவோம்ல, அனாலிசிஸ் பண்றது, டெஸ்ட் பண்றது, இந்த மாதிரி வேலைகள்ல நீங்க கண்டிப்பா அதாவது அந்த மாதிரி வேலைகள் கிடைக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். டேட்டா அனாலிட்டிக்ஸ் துறைகளில் சாதனை புரியக்கூடிய நபர்கள் நீங்களாக தான் இருப்பீங்க. மார்ச் எட்டாம் தேதி பிறந்த நபர்களுக்கு கஷ்டம் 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 தான், எப்பவுமே வலி வேதனைகள் பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த வலி வேதனைகள் நிவர்த்தியாகும். மெயினாக மே ஜூன் மாசத்துல ரொம்ப முக்கியமான டிரான்சிஷன், அதாவது குரு பெயர்ச்சி நடக்கிறது, அது உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும்னு சொல்லலாம். எடுத்த எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். மன நிம்மதி பயங்கரமாக அதிகரிக்கும். தூங்கினா தூக்கம் வராது, உடம்பு பயங்கரமாக டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடும். நினைச்ச காரியங்கள் அத்தனையுமே கை கூடக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். இந்த ஒரு வருடம் முழுக்க முழுக்க அற்புதமாக இருக்கும். ரொம்ப முக்கியமாக மே மாசத்துல நல்ல டிரான்சிஷன், நல்ல லைஃப் அமையக்கூடிய பிராப்தம் இருக்குன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு முட்டி சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், லிகமெண்ட் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், வீட்டில் கடன், அதெல்லாம் இந்த ஒரு வருடத்துல க்ளோஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஐம்பது பர்சன்ட் கண்டிப்பாக க்ளோஸ் ஆகும். மார்ச் ஒன்பதாம் தேதி பிறந்த நபர்களுக்கு நம்பிக்கை உருவாகக்கூடிய அற்புதமான ஒரு வருடம்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்கறது ஒன்று, நடக்கிறது ஒன்று. இதெல்லாம் நீங்கள் நம்பி இது நடக்கணும் அப்படின்னு டார்கெட் பண்ணியிருக்கீங்க. அந்த டார்கெட்லாம் தள்ளி போயிட்டே இருக்கும். இது எப்போ நான் க்ளோஸ் பண்ணுவேன்னு தெரில. வீட்டில் அக்கா தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அண்ணன் தம்பிகளுக்கு வந்து நல்லபடியாக செட்டில் பண்ணணும், வீட்டு கடன் க்ளோஸ் பண்ணணும். இந்த மாதிரி பல எண்ணங்கள் பல சுமைகள் தாங்கின்றக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். எப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள்னா ஒரு ஸ்டெப் அப்படியே எடுத்து வைக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இது எல்லாமே தடைகள் எல்லாமே அகண்டு ஒரு படிக்கட்டுகளாக மாறும். அது எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்துல ஒரு திருப்பு முனையாக சில விஷயங்கள் அமையும். அது கேது வந்து உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துட்டுருக்கு. விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணீங்கன்னா போதும், நினைச்சது கை கூடக்கூடிய அற்புதமான ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். அனைவருக்கும் இந்த வாரம் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக கைகூட எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் துரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.